ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோட் ஒரு அப்பாவுக்கும் பையனுக்கும் நடுவில் நடக்கிற ஒரு கேட் அண்ட் மவுஸ் கேம் தான் இந்த படத்தோட ஒன்லைன் அப்படின்னு சொல்லலாம். வெங்கட் பிரபு முழுக்க முழுக்க ஃபேன்ஸை மட்டும் மனசுல வச்சுட்டு எடுத்திருந்த படமா தான் இந்த படம் எனக்கு தெரிஞ்சது. இந்த படத்தோட பெரிய பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லணும்னா விஜயும் அவரோட ஸ்கிரீன் பிரசன்ஸும் தான். ஒரு டிஃப்ரெண்டான ஆஸ்பெக்ட்லயும் இந்த படத்துல போர்ட்ரே பண்ணியிருக்காரு. இது போக படத்துல ரெண்டு கேரக்டர் இருக்கிறதுனால ரெண்டுத்துக்கும் தனித்தனி ஒரு பாடி லாங்குவேஜும் வாய்ஸ் மாடுலேஷனும் டிஃபரன்ஷியேட் பண்ணி காமிச்சிருக்காரு. கேரக்டர் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கும் படத்தோட பிளாட்டையும் சொல்றதுக்கே ஃபர்ஸ்ட் ஹாஃப் எடுத்துக்கிட்டாலும் அது ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா போயிடுது. பட் செகண்ட் ஹாஃப்ல ஃபுல் ஸ்டோரியும் ரிவீல் பண்ற இடத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் லேக் இருக்கிறது நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. விஜயோட கிரே ஷர்ட் காட்டுறப்ப பாத்தீங்கன்னா ஏடிஎம் படத்தோட வாசனை ஜாஸ்தியாவே இருக்கு. ஸ்டோரியில டபுள் ஆக்ஷன், டிஏஜிங், விஎஃப்எக்ஸ் அப்படின்னு இவ்வளவு காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கிறதுனால சாங்ஸ்ல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டாம விட்டுட்டாரோ வெங்கட் பிரபு அப்படின்ற ஒரு தனிப்பட்ட யோசனையா எனக்கு தோணுது. இந்த படத்தோட மெயின் டிராபேக் அப்படின்னு சொல்லணும்னா வில்லன் தான். வில்லன் கேரக்டர் கரெக்டா எழுதப்படவும் இல்லை, அதுக்கான பவர்ஃபுல்லான ஒரு ஆளையும் போடல அப்படின்றது நல்லாவே ஃபீல் பண்ண முடியுது. நம்ம எவ்வளவுதான் ட்ரை பண்ணி பார்த்தாலும் மோகன் அவர்களை நம்மளால வில்லனா பார்க்க முடியல. அண்ட் ஆல்சோ ரைட்டிங்ல இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டு ஸ்ட்ராங்கா எழுதியிருந்தா இன்னும் ஒரு நல்ல அவுட்புட்டா வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நம்ம ஏற்கனவே பார்த்து பழக்கப்பட்ட கதையை இப்ப இருக்கிற டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணி கமர்ஷியலாக ஹிட் கொடுக்க முடியும் அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காரு வெங்கட் பிரபு. ஃபைனலா இந்த படம் விஜயோட ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு ட்ரீட்டாகவும், நார்மல் ஜென்ரல் ஆடியன்ஸ் ஒரு படம் பார்த்தா என்ஜாய் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்கும் இந்த படம் ஒரு ஓகேஷான கமர்ஷியல் என்டர்டெய்னர். கதை வேணும், திரைக்கதை நல்லா இருக்கணும், சினிமா மேல பேஷன் இருக்கிறவங்க அப்படிப்பட்ட ஆள்களுக்கு இந்த படம் ஒரு ஆவரேஜாகவும் அல்லது பிலோ ஆவரேஜாகவும் தோணலாம். முக்கியமான விஷயம், இந்த படத்துக்கும் லாஜிக்குக்கும் சம்பந்தம் கிடையாது. கமர்ஷியல் படத்துல லாஜிக் பார்க்கறதும் தப்பு. இந்த படம் மோஸ்ட்லி தியேட்டர் மூமெண்ட்ஸை வச்சு நம்பி எடுத்திருக்கிற படம். ஸோ இந்த படம் தியேட்டர்ல நல்லா ஒர்க் ஆகும். உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப இந்த படத்தை தியேட்டர்ல பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி.